அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். ரொம்ப சிறிய வார்த்தைகள், ரொம்ப லேசான வார்த்தைகள், எல்லாரும் மனநமிட்டு கொள்ளலாம். நாங்கள் இதை மனநமிடுவோம். அழகான ஒரு இஸ்திக்ஃபார், இலகுவான ஒரு இஸ்திக்ஃபார். ஆனால் இதனால் கிடைக்கிற பாக்கியம் ரொம்ப பெருசு. ஒரு அற்புதமான ஹதீஸ் அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ், மன் கான ஹீன யஅவி இலா ஃபிராஷிஹி ஃபயகூல் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். இந்த இஸ்திக்ஃபாரை யார் தூங்குறதுக்காக வேண்டி பெட்டுக்கு வந்து உட்கார்ந்துட்டு 3 முறை ஓதிக்கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிச்சு விடுகிறான். எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எவ்வளவு தூரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 கட்டங்களாக அந்த இடத்துல விஷயத்தை வழங்கப்படுத்தினாங்க. நாங்கள் யோசிப்போம், எங்களுக்கு யார் ஒருத்தரால் ஒரு முன்ன பின்ன நடந்துடுச்சு, சின்ன ஒரு தவறும் நடந்துடுச்சு, அவர் எங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டால் சொரி சொன்னால் நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்வோம். நல்ல மனுஷனப்பா, சொரியெல்லாம் சொல்கிறாரு, மன்னிப்பு கேட்குறாருன்னு சொல்லுவோம். அதே நேரத்தில் மன்னிப்பு கேட்காத நிலையில் போனால் பாருங்களேன், திமிரு பிடிச்சவன் ஒரு சொறி கூட சொல்லலையே என்று நாங்கள் சொல்லுவோம். அன்புக்குரியவர்களே, இப்போ நாங்கள் எங்களை யோசிப்போம். அல்லாஹுக்கு முன்னால் வாழ்நாள் முழுக்க எத்தனையோ தவறு செய்கிறோம், நாளாந்தம் எத்தனையோ விதமான குற்றங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ தவறுகளுக்குள் உருண்டு பெறல்றோம். அல்லாஹுக்கு முன்னால் நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்யலாட்டி அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பிக்ஃபிர்லி இந்த வார்த்தைகளை கூட சொல்லி அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்கலண்டா நாங்கள் எவ்வளோ பெரிய திமிரு பிடிச்சவங்களாக இருப்போம், நாங்கள் எவ்வளோ பெரிய பாவிகளாக இருப்போம். எனவே அன்புக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள் இந்த இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹ். சிறிய வார்த்தை, சின்ன இஸ்திக்ஃபார், இதனை 3 முறை யார் பெட்டில் உட்கார்ந்து ஓதிக்கொள்கிறாரோ சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். வ இன் கானத் மிஸ்ல ஜுபதில் பஹர், கடல் நுரையளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கிறான். வ இன் கானத் அதத வரகி ஷஜர், மரத்துடைய இலைகளின் எண்ணிக்கை அளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கின்றான். வ இன் கானத் அதத ரமலின் ஆலிஜ், பெரும் மணல் திட்டிகள், மணல் பரப்பு, அதில் உள்ள மண் துடிக்கைகளுடைய எண்ணிக்கை அளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். வ இன் கானத் அதத ஐயாமி துன்யா, உலக நாட்களுடைய எண்ணிக்கை அளவு, யாருக்கு தெரியும் உலகத்துக்கு வயசு எத்தனை, எத்தனை நாட்கள், இன்னும் எவ்வளோ காலம் இருக்கும் தெரியாது. உலக நாட்களின் எண்ணிக்கை அளவு பாவம் இருந்தாலும் அல்லாஹ் மன்னிக்கிறான். எனவே ஒவ்வொரு நாளும் தூங்கும் பொழுது இந்த இஸ்திக்ஃபாரை 3 முறை ஓதிக்கொள்வோம். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்று எங்களை நாங்கள் கழுவி நாளாந்தம் சுத்தம் செய்து கொள்வோம்.